இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ரேம்பேஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சூப்பர் சோனிக் ஏவுகணையை இஸ்ரேலிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்கியிருக்கோம். அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்தியா ரஃபேல் போர் விமானங்களின் இன்ஜினுடைய ஸ்பேர் பார்ட்ஸை இந்தியாவிலேயே தயாரிக்க முடிவெடுத்திருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நீங்கள் பதிவில் பார்க்க போகிறோம். வணக்க நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரைட்டாக டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட்டு, இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் ராம்பேஜ் என்று சொல்லப்படக்கூடிய சக்தி வாய்ந்த சூப்பர் சோனிக் ஏவுகணையை இஸ்ரேலுடைய மிலிட்ரி இண்டஸ்ட்ரியிடமிருந்து ஆர்டர் செய்து வாங்கியிருக்கோம். இது 150 கிலோமீட்டர்லிருந்து 250 கிலோமீட்டர் வரை துல்லியமாக சென்று எதிரிகளை அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இதனுடைய வேகம் மேக் 2 அப்படிங்கிற வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதால் எளிதாக எதிரிகளை அழிக்க முடியும். அதாவது ஒலியை விட 2 மடங்கு அதிகமாக செல்ல முடியும். இதனுடைய உயரம் சுமார் 3000 அடியிலிருந்து சுமார் 10,000 அடி உயரம் வரை சென்று எதிரிகளை கண்காணிக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா நம்ம இந்த ரேம்பேஜ் என்று சொல்லப்படக்கூடிய சூப்பர் சோனிக் ஏவுகணையை ஏன் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அதற்கு 2 ரீசன் இருக்கு. ஃபர்ஸ்ட் முக்கியமான ரீசன், தவாங் செக்டர் அப்படிங்கிற ஒரு முக்கியமான பிளேஸ்ல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் ஒரு முக்கியமான மோதல் ஏற்பட்டது. அந்த பிரச்சனை வந்து பேசி எப்படியோ சுமூகமா தீர்த்தாங்க. அதன் பிறகு அருணாச்சல பிரதேசத்துல மீண்டும் பிரச்சனை ஆரம்பிச்சது. இதனால இந்தியா இதற்காக வேற ஏதாவது ஒரு ஆயுதத்தை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அதற்காக வாங்கினது தான் இந்த ரேம்பேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சூப்பர் சோனிக் ஏவுகணை. இந்த ரேம்பேஜ் ஏவுகணை மிகவும் மலிவான விலையாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ரேம்பேஜ் ஏவுகணை மூலமாக இந்தியாவுக்கு எந்த மாதிரி பாசிட்டிவ் இனி வருங்காலத்தில் வரப்போகுதுன்னா, இதன் மூலமாக ரேடார் ஸ்டேஷனையே துல்லியமாக கண்காணித்து அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம தகவல் தொடர்பு மையத்தையே டோட்டலா அழிக்கக்கூடிய சக்தியும் இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஏர்போர்ட்டையே டோட்டலா பிளாஸ்ட் பண்றக்கூடிய சக்தியும் இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே ஆயுதங்கள் எங்கெங்க பதுக்கி வச்சிருக்காங்க இது எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு டோட்டலா இதன் மூலமா அழிக்க முடியும். ரேம்பேஜ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஏவுகணை இஸ்ரேல்ல 2018 முதன் முதல்ல ஆரம்பிச்சாங்க. அது 2019 சிரியா முதன் முதல்ல பர்ச்சேஸ் பண்ணி அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது நல்லா ஒர்க் அவுட் ஆன காரணத்தினால இப்பொழுது நிறைய நாடுகள் ஆர்டர் செய்து வாங்கிட்டு இருக்காங்க. அதுல இந்தியாவும் ஒரு நாடா வந்து பார்க்கப்படுகிறது. இனி வருங்காலத்துல இந்த ரேம்பேஜ் ஏவுகணையை இந்தியாவிலேயே தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை வந்து இந்தியா வருங்காலத்துல முன்னெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா ரீசன்ட் டைம்ஸ்ல அந்தமான் நிக்கோபார் தீவுல ஒரு முக்கியமான சோதனையை பண்ணாங்க. அதாவது பிரம்மோஸ் ஏவுகணையுடைய ரைசிங் சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சோதனையை வெற்றிகரமாக செஞ்சாங்க. இந்த சோதனை எதற்காகனா, இதுவரைக்கும் இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியில் தான் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிச்சுட்டு வர்றாங்க. இனி இந்தியா என்ன பண்ண போகுது? ரஷ்யாவுடைய உதவி இல்லாம இந்தியா சுயமாகவே பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முக்கியமான முயற்சியை முன்னெடுக்கிறாங்க. இந்த ஏவுகணை அவருக்கு 3000 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடிய சக்தி இதுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரியே இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை இப்பதான் ரீசன்ட் டைம்ல பிலிப்பைன்ஸ் வந்து ஆர்டர் செய்து வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரியே இப்பொழுது நிறைய நாடுகள் நம்மிடம் ஆர்டர் கேட்டிருக்காங்க. அதுலேயும் முக்கியமா UAE, Saudi Arabia, South Africa, Indonesia இந்த மாதிரி பல்வேறு நாடுகள் பேச்சுவார்த்தைகள் நடத்திட்டு இருக்காங்க இந்த பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்குவதற்காக. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா ரஃபேல் போர் விமானங்களின் என்ஜினுடைய ஸ்பேர் பார்ட்ஸை இந்தியாவிலேயே தயாரிக்க ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி ரஃபேல் போர் விமானத்தில் M88 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இன்ஜினை தான் நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இனி வரும் காலங்களில் இந்தியாவினுடைய HAL நிறுவனம், அதாவது ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் பிரெஞ்சினுடைய சாஃப்ரான் நிறுவனம் இரண்டு பேரும் சேர்ந்து இன்ஜினுடைய நிறைய ஸ்பேர் பார்ட்ஸ்களை இந்தியாவிலேயே தயாரிக்க போறாங்க. இவர்கள் ஸ்பேர் பார்ட்ஸை மட்டும் உருவாக்காம மெயின்டெனன்ஸ் ஒர்க்கையும் இங்கேயே தான் நடத்த போறாங்க. அதாவது MRO என்று சொல்லப்படக்கூடிய மெயின்டெனன்ஸ், ரிப்பேர், ஓவர்ஹால் இந்த மூன்று டிபார்ட்மெண்ட்டையும் இங்கே தான் பண்ண போறாங்க. அதாவது என்னென்ன பிரச்சனை ஆகுதோ எல்லாத்தையுமே சரி பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி வைக்கிறது தான் என்னுடைய முக்கியமான ஒர்க்காக வந்து பார்க்கப்படுது. இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து அடுத்த வருடத்திலிருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படி நம்ம பண்ணும்போது ரஃபேல் போர் விமானத்தினுடைய லைஃப் வந்து இன்னும் பல மடங்கு எக்ஸ்டெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி 26 ரஃபேல் போர் விமானங்கள் இந்தியாவில் அவைலபிள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் வந்து ரஃபேல் போர் விமானத்தை ஆர்டர் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன பார்ட்ஸை வந்து நம்ம இந்தியாவிலேயே வந்து ரெடி பண்ணும்போது அதனுடைய பாதுகாப்பு தன்மை என்பது பல மடங்கு அதிகமாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக வந்து பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி. நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.